ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்வரோக நிவாரணி ஆயுர்வேதத்துல பாத்தீங்கன்னா மருத்துவ மூலிகைகளின் அரசன்னு சொல்லக்கூடிய வேப்பிலையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். டெய்லி ஒரு மாத்திரை சைஸ்ல வேப்பிலையை எடுத்துட்டு வரும்போதே நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சிட்டிலயும் சரி கிராமப்புறங்கள்லயும் சரி ரொம்ப ஈஸியாவே கிடைக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். வேப்பிலையில மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்கு. அதுல முக்கியமானது பாத்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. நம்ம உடம்புல நார்மலாவே புற்றுநோய் செல்கள் இருக்கதான் செய்யும். நம்ம உணவு பழக்க வழக்கம் சரியில்லாத போது இந்த புற்று செல்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து புற்றுநோய் கட்டிகளா உருவாகுது. இந்த வேப்பிலையை நம்ம டெய்லியும் எடுத்துக்கும் போது இந்த செல்களை ஒன்னா சேர்க்காம பாத்துக்கும், புற்றுநோய் செல்கள் வளராம பாத்துக்கும். சோ டெய்லியும் எடுத்துக்கும் போது கேன்சர் மாதிரியான வியாதிகள் வராம பாத்துக்கலாம். வேப்பிலைய உட்புறமாவும் சரி வெளிப்புறமாவும் சரி யூஸ் பண்றதுனால கெட்ட பாக்டீரியாஸ அழிக்க ஹெல்ப் பண்ணுது. நம்ம இன்டேக்கா எடுக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வெளியே தள்ளி குடல் பகுதியை சுத்தமா வச்சுக்குது. பெருங்குடல் புற்றுநோய் மாதிரியான பிரச்சனைகள் வராம பாத்துக்குது. பெருங்குடல் பகுதியை சுத்தமாவும் நோய்கள் ஏற்படாமலும் பாதுகாப்பா வச்சுக்க முடியும். இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கு. நீங்க டெய்லியும் எடுத்துட்டு வரும்போது உள்ளுறுப்புகள்ல இருக்கக்கூடிய வலி வீக்கத்தை நேச்சுரலாவே சரி செஞ்சிரும். ஒரு முப்பது நாள் எடுத்துக்கும் போது அல்சர் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இதனால டேமேஜ் ஆகுறது பாத்தீங்கன்னா லிவரும் கிட்னியும் தான். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே வேப்பிலை ஒரு நல்ல மெடிசனா இருக்கும். ரெகுலரா எடுக்கும்போது லிவர் கிட்னியை பாதுகாப்பா ரொம்ப சுத்தமா வச்சுக்கும். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க எல்லாருமே வேப்பிலையே எடுத்துக்கலாம். குடல் புழுக்கள், நீங்க என்னதான் வந்து ஹெல்த்தியா சாப்பிட்டாலும் சில பேர் டயர்டாவே ஃபீல் பண்ணுவாங்க. குடல் புழுக்கள் அதிகமாகும் போது அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையுமே உறிஞ்சிக்கும். வாரத்துல ஒரு நாளாவது வேப்பிலை, மஞ்சள், சீரகம் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நம்ம குடல் பகுதியை நல்லாவே சுத்தம் செய்யும். குடல் புழுக்கள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளிரும். இதுல anti bacterial, anti microbial, antiseptic properties இருக்கிறதுனால ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். வேப்பெண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமா சரி செய்யும். டேண்ட்ரஃப் அதிகமா இருக்கிறவங்க வேப்பெண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த பொடுகு தொல்லை சரியாகும், முடி வளர்ச்சியும் தூண்டிவிடும். அது மட்டும் இல்லாம சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமா வேப்பிலையே எடுத்துக்கலாம். சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். வாய் துர்நாற்றம், சொத்தை பல் பிரச்சனை இருக்க எல்லாருமே வேப்பங்குச்சில பல் விளக்கிட்டு வரலாம். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் பாக்டீரியாவோட குரோத்தை நல்லாவே கம்மி பண்ணும். இதுல கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரியான முக்கியமான சத்துக்கள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இதுல இருக்கக்கூடிய விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் இது எல்லாமே நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கும். சில பேருக்கு நாள்பட்ட இரும்பல், சளி, ஆஸ்துமா பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்க எல்லாருமே வேப்பிலையை எடுத்துட்டு வரும்போது நுரையீரல் பகுதியை நல்லாவே சுத்தம் செய்யும். இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரத்த ஓட்டம் சரியில்லாததுனாலதான் ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வருது. வேப்பிலையை எடுத்துக்கும் போது ரத்த ஓட்டத்தை சீராக்குது. ரத்த சோகை அதிகமா இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு ஒரு மாசம் எடுத்துட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க, பிரெக்னண்டா இருக்கவங்க எல்லாருமே டூ மச்சா எடுக்கக்கூடாது. ஏன்னா வேப்பிலை வந்து உடல் சூட்டை அதிகப்படுத்தக்கூடியது. கம்மியான அளவுலதான் எடுத்துக்கணும். நீங்க டெய்லியும் எடுத்துக்கலாம்னா கூட வாரத்துல ஒரு நாளாவது வேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது செய்யும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.